ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட ரசத்தோட ரெசிபி கேட்டிருந்தீங்க. நான் எல்லாருக்குமே வந்து ஃபீவர் வருது, அதனால ரசம் வந்து கொஞ்சம் மருத்துவ குணம் சேர்ந்த மாதிரி நான் வைக்கிறேன் ரசம். நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். ஓகே, நான் எதிர்பார்ப்பேன். என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகா ஒன்றே ஒன்று, பூண்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கிறேன். ஒரு நாலு பூண்டு எடுத்திருக்கிறேன். நாலுன்னா நான் பெரிய பெரிய பூண்டு 4 எடுத்திருக்கேன், பெரிய சைஸு. மிளகு எடுத்திருக்கேன், சீரகம் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கிறேன், கருவேப்பிலை தண்டு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், கருவேப்பிலை தண்டு, காஞ்ச மிளகா ஒரு 10 எடுத்திருக்கிறேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவை, எவ்வளோ ரசம் அதிகமாக வேணும்னா புளி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு 3 பழம் கரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை கரைக்க போகிறோம். கல் உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிக்குங்க. அப்புறம் புளி தண்ணி சேர்த்து கரைக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புளியும் கரைச்சி எடுத்துக்கலாம், திப்பி இல்லாமல். கரைச்சாச்சு, தக்காளியும் கரைச்சாச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு, இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம் கரைச்சி வச்சதில். இது வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கோம், கரைச்சி வச்சதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வேணால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அரைச்சி வச்சதை புளி தண்ணியில் தக்காளியில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்குறோம். கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்குங்க. நல்லா இந்த மாதிரி திக்னஸ்ஸாக கொஞ்சம் கரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லாயிருக்கும் ரசம், அப்போ தான் டேஸ்ட்டாக. சட்டி வச்சுருக்கேன், சட்டி காயிட்டோம். தாளிக்கிறதுக்கு 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துருக்குறேன். சட்டி நல்லா காஞ்சிருக்கு. நம்ம கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துக்கிறோம் தேவையான அளவுக்கு. நல்லா காஞ்சிடுச்சு, எண்ணெயும் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு கலர் கலரிக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பெருங்காயம் சேர்த்துக்குங்க. எந்த பெருங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருங்காயம் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு, நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வரும்போது அந்த பொற தள்ளும் பாருங்க, மேலே நுர தள்ளும் போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்தால் போதும். மேலே நுர தள்ளினா போதும். லைட்டாக வருது பார்த்தீங்களா கொதி, இப்படி வந்தால் போதும். இப்படி வந்தால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா சட்டியே வந்து என்னைய சூடில் தான் இருக்கும், இன்னும் நல்லா கொதிச்சிரும். அதனால் இந்த டைம் ஆஃப் பண்ணால் போதும். ஓகே, சுட சுட ரசம் ரெடி. அவ்வளோ அருமையாக இருக்கும் சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும் போது. ஓகே, பாருங்கள் கொதி வந்துடுச்சு பாருங்கள். சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே, ஸ்டவ்வோடு சமைக்கிறப்போ கொஞ்சம் லவ்வோடு சமைங்க. நல்லா இல்லாத சமையல் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே, பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், see you.